ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி, நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அது நடக்க மாட்டேங்குது சார். நாங்கள் ஏதாவது ஒன்று நினச்சாலே அதில் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டைகள் வருது, குழப்பம் வருது அப்படிம்பாங்க. சில பேர் நீங்கள் கூட பார்க்கலாம், சார் நான் என்ன நினச்சாலும் எனக்கு நடக்காது சார், எனக்கு எப்பயுமே நல்லதே நடக்காது சார், நான் எதுக்காக ஆசைப்பட்டேன்னா அது எனக்கு கிடைக்கவே செய்யாது சார் அப்படின்னு நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே எனக்கு வந்து நடக்காதுன்னு அவங்களுக்கே ஒரு நெகட்டிவ் உருவாயிரும். என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று அவங்களுக்கு கிரக அமைப்புகள் சரியில்லாமல் இருக்கலாம். மற்றொன்று அவங்களுடைய அந்த தன்மை, அந்த ந நடந்து நடந்து அதை வந்து ஒரு அனுபவமாக அவங்களுக்கு ஆயிருக்கும். அப்படி நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை, தடையாகுது, குழப்பமாகுது அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய் வந்து பலமாக இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்து செவ்வாய் நன்மையை தந்தால், அனுக்கிரகங்கள் தந்தால், நமக்கு நன்மைகளை தந்தால் நம்ம நினைத்தது நிறைவேறும். செவ்வாயை பலப்படுத்துவதற்கு செவ்வாயோட காரகன் முருகப்பெருமான். அப்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் முருகப்பெருமானை வணங்கி முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வணங்கி வந்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைத்த காரியம் நடக்கும், நினச்சது நிறைவேறும். நினைத்ததில் உள்ள தடைகளை நீக்குவார். அதாவது ஒருத்தருக்கு வெற்றியை தரக்கூடியது தான் வெற்றி வேலன். நமக்கு வரக்கூடிய தடைகளை நீக்கி வெற்றியை தரக்கூடியவன் தான் வெற்றி வேலன். அப்படிப்பட்ட அந்த முருகனை வணங்கும் போது நமக்கு வரக்கூடிய தடைகள், குழப்பங்கள், மன ரீதியாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய மந்தத்தன்மைகள் விலகும். அதே போல் செவ்வாயோட தன்மைன்னு பார்க்கும்போது பூமி காரகம். பூமி அப்படின்னா இடம், வீடு, அந்த பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைக்கும் நம்ம முருகனை வணங்கினா செவ்வாய் பலமாகும். செவ்வாய்க்கு இன்னொரு காரகம் அப்படின்னு பார்க்கும்போது இரத்த காரகன் அப்படின்னு பேர். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தை இயக்கக்கூடியவன் செவ்வாய். ஒருத்தருக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது, இல்லை ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, ரத்தம் குறையுது, இல்லை ரத்தத்தில் கிருமிகள் கலந்துருது அப்படின்னாலும் இந்த செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் வழிபாடு செய்தால் அவங்களுக்கு ரத்தத்தில் இருக்க கோளாறுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களோட தன்மை கூடும், இரத்த சம்பந்தமான நோய்கள் நீங்கும்.
சில பேருக்கு ரத்தத்தில் நீர் அளவு அதிகமாக இருக்குது, டயாலிசிஸ் பண்ணணும், ரத்தத்தில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்குது, இப்படி ஒவ்வொன்று சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த ரத்த சம்பந்தமான என்ன பிரச்சனைனாலும் சரி, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஃபஸ்ட் அட்டாக் வந்துருச்சு, ஆஞ்சியோ பண்ணியிருக்கோம், அப்படி ரத்தம் சம்பந்தமான எந்த உபாதை, எந்த கோளாறுகள், எந்த விதமான குழப்பங்கள் இருந்தாலும் முருகன் வழிபாடு செய்யலாம். பூமி காரகன்னு பேர் செவ்வாய்க்கு, பூமி சம்பந்தமாக இருந்தாலும் வழிபாடு பண்ணலாம். பொதுவாக நம்ம நினைத்தது நடக்கணும் அப்படின்னா, ஒரு வேலை கிடைக்கணும் சார், அரசு வேலை கிடைக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், கிடைக்கவே மாட்டேக்கு. இந்த மாதிரி திருமணம் முடியும்னு நினைக்கிறேன், திருமணம் முடிய மாட்டேக்கு. இல்லை குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், கிடைக்க மாட்டேக்கு. இப்படி எந்த ஒரு நினைத்த காரியத்தில் தடை வந்தாலும் வெற்றி வேலனை வணங்கி முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்தினால் அற்புதமாக இருக்கும். இது எந்த முருகனாலும் வணங்கலாம். தனியாக இருக்கிற முருகன், பாலமுருகன், சுப்பிரமணியர், வள்ளி தேவ ச சமேதராக இருக்கக்கூடிய முருகர், அப்படி எந்த முருகன், அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர், எந்த முருகனாலும் வணங்கலாம். இந்த முருகன் தான் வணங்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே முருகர் தான். அந்த முருகனை வணங்க வணங்க நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு செவ்வரளி மா சாத்தி வணங்க, நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியாகும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு நினைத்த காரியங்கள் வெற்றியை முருகப்பெருமான் கொடுக்கணும், வெற்றி வேலன் வெற்றியை தரணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.